பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய காலகட்டத்தில் நடக்கக்கூடியதான சம்பவங்கள் நமக்கு கொஞ்சம் மனவேதனையை தரக்கூடியதாக இருக்குது. ஆகையால் என்னுடைய பாரத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இது சிலருக்கு, ஏன் பலருக்கு கூட மனம் வருத்தத்தை தரலாம், உங்கள் மனம் புண்படலாம். ஆகவே இந்த குறை பேசுறது அதையெல்லாம் நான் பார்க்க மாட்டேன், எனக்கு பிடிக்காது, இதுக்கு பேர் குறை சொல்லுதல், கோல் சொல்லுதல், இப்படியெல்லாம் சொல்லுகிறவங்க இதுக்கு மேலே இந்த வீடியோவை நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், பார்க்க வேண்டாம். இருந்தாலும் பரவாயில்லை, இவர் என்னதான் சொல்கிறாரு அப்படின்னு கேட்க விரும்புகிறவங்க நீங்கள் தொடரலாம். ஸோ நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படிங்கிறத முதலாவது தெளிவாக உங்களிடத்தில் சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைய காலகட்டத்தில் கிறிஸ்தவம் அதிகமாக தாக்கப்படுகிறது. சிறுபான்மையினராய் இருக்கக்கூடிய நாம் அதிகமாய் தாக்கப்படுகிறோம். எப்படி என்று கேட்டால், இவர்கள் மதம் மாற்றுகிறார்கள், இன்னும் என்னென்னலாம் சொல்ல வேண்டுமோ எல்லாத்தையும் சொல்லி நம்மை தாக்கக்கூடிய நிலைமை இருக்கிறது. ஆனால் இதற்கு நாம பதில் சொல்றோமோ இல்லையோ, கிறிஸ்தவர் அல்லாதவர்கள் பலர் இதற்கு பதில் சொல்லுகிறார்கள். இந்த வீடியோவை பாருங்க, இவங்கெல்லாம் என்ன பேசி இருக்கிறாங்கன்னு பாருங்க. அடுத்து நான் விஷயத்திற்கு வருகிறேன்.
நமக்கு கல்வி கொடுத்தது யாரு? பிரிட்டிஷ்காரங்க தான். நமக்கு மருத்துவம் கொடுத்தது யாரு? பிரிட்டிஷ்காரங்க தான். பிரிட்டிஷ் இப்ப இந்த விஷயத்துல திருக்காட்டுப்பள்ளியில பிரெஞ்சு பிரெஞ்சு மிஷினரிஸ் ஆரம்பிச்ச ஸ்கூலு.
டேய் நீங்க எல்லாம் மதம் மாத்துறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க காலகட்டத்தில் டான் பாஸ்கோ ஸ்கூல்ல இருந்து மொஹிதீன் அப்துல் ரஹ்மான் தாண்டா வந்திருக்காரு. யாரையும் இங்கே எவனும் மாத்தல. பல்லாண்டு காலமாக எல்லா பள்ளிக்கூடங்களும் இப்படி தான் இங்க நடந்துகிட்டு இருக்கு.
எச் ராஜாவையும் அண்ணாமலையும் நான் கேட்கிற ஒரே கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்துக்களுக்காக இவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க? அதுக்கப்புறம் வந்து இஸ்லாமியரை பத்தியும் கிறிஸ்தவர்களை பத்தி பேசுறேன். நீங்க ஏன் இந்து அமைப்பு இந்து பள்ளிக்கூடங்களை ஆரம்பிங்க, இந்து அறநிலைத்துறையில நிறைய பள்ளிக்கூடங்கள் ஆரம்பிச்சு இந்து மாணவர்களை வந்து முன்னேற்றத்துக்கு உண்டான வழிவகைகள் அவங்க அவங்க மதத்தை வளர்க்குறாங்கன்னா அது அவங்களோட தனிப்பட்ட எண்ணம்.
எது தெரியுமா, ஹிந்துஸ்ல நிறைய விஷயங்கள் கோவில்ல நீங்க போய் ஒண்ணு கேட்டாக்கா பதில் சொல்ல மாட்டேங்கிறா, தெரிய மாட்டேங்கிறது. கோவில் இருக்கிறவனுக்கும் தெரியறது இல்லை, கேட்டவனுக்கும் தெரியல. அதனால என்ன பண்றான், கிறிஸ்டியானிட்டிக்கு போறான், அவன் பதில் சொல்றான், அதனால போறான். இதுல எல்லாம் எனக்கு தப்பா தெரியல எதுவுமே. அதனால இவனுக்கு இந்த காலத்து பசங்க எப்படி தெரியுமா, இது கேட்டா அதுக்கு பதில் வரணும். சாமிக்கு நைவேத்தியம் பண்றான், சாமி சாப்பாடுதான் கேட்கும், சாமி சாப்பாடுதான் இல்லை. அப்ப என்னத்துக்கு பண்றானா அர்த்தம் தெரியணும், தெரியறதில்லை. அப்ப கிறிஸ்டியானிட்டிட்ட போகும்போது என்ன, அவன் அர்த்தம் சொல்றான், அதனால அவன் அர்த்தம் தெரியறதுக்கு போறான்.
இப்ப நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா பெஸ்ட் ஹாஸ்பிட்டல் என்ன சிஎம்சி வேலூர் தான் சொல்றோம். கிறிஸ்டியன் மெடிக்கல் காலேஜ் ஆரம்பிச்சாங்க ஐடா ஸ்கடர் அப்படின்னு ஒரு லேடி, அமெரிக்கன் மிஷினரி அவங்க. ஸோ அவங்க வந்து அந்த அந்த காட்டுல ஒரு ஆஸ்பத்திரி ஆரம்பிக்கும் போது வேற ஏதாவது ஆஸ்பத்திரி இந்தியால இருந்ததா?
எந்த பெண் வேணா போய் பிரசவம் பார்த்துக்கலாம்.
ஆசியாவிலே முதல் மருத்துவமனைன்னு நினைக்கிறேன் அது.
ஆசியாலே முதல் மருத்துவமனை. அப்போ இவ்வளவு நீங்க பேசுறீங்களே பிராமினோக்ரசி, நீங்க எங்களுக்கு என்ன செய்தீங்க? எங்களுக்கு கல்வி கூட ஆரம்பிச்சீங்களா? பெண்களுக்கு ஏதாவது செய்தீங்களா? இங்க இருந்த மற்றவர்களுக்கு ஏதாவது செய்தீங்களா? எங்களுக்கு பிரசவம் பார்க்கறதுக்கு ஆஸ்பத்திரி ஆரம்பிச்சீங்களா? குழந்தைங்களுக்கு ஆஸ்பத்திரி கட்டினீங்களா? எதுவுமே கட்டல.
நான் பதினாலு வருஷம் ஒரே பள்ளிக்கூடத்தில் படித்தேன். எல்கேஜிலேருந்து ப்ளஸ் டூ வரையும் ஒரே பள்ளிக்கூடம். நான் ஒரு கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்துலாம் படித்தேன். நான் தினசரி பைபிள் கேட்டிருக்கேன், தினசரி பிரேயரில் நின்றுருக்கேன். நான் கடைசி வரையும் பழனியப்பனாவே தான் இருந்தேன். என்னை ஒரு நாள் யாரும் எதுவுமே சொன்னதே கிடையாது.
அப்ப இவங்க எல்லாரும் வேற வேற ஊரை சேர்ந்தவர்கள். ஆனா அவங்களுக்கு இருக்க ஒரே ஒத்துமை என்னன்னா, எல்லா மனிதனும் சமமானவர். இந்த ஊர் மனுஷனும் எங்க ஊர் மனுஷனும் ஈக்குவல். அங்க இருக்கிற அதே தரத்துக்கு நான் இங்க மருத்துவம் செய்வேன், அங்க இருக்கிற அதே தரத்துக்கு நான் இங்க கல்வி தருவேன்னு சொல்றாங்க.
இப்ப நீங்க எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க, இவங்க சொன்னதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இவங்க எங்களுக்கு கல்வி கொடுத்தாங்க, இவங்க எந்த மத மாற்றத்தையும் பண்ணல, கிறிஸ்தவங்கனால தான் இந்த ஏற்றத்தாழ்வு ஒழிந்தது, சமுதாயத்துல இருந்த பல மா என்ன சொல்றது தீண்ட தகாத சம்பவங்கள் எல்லாம் மாற்றம் பெற்றது, எல்லாருமே இதை அறிந்திருக்கிறார்கள். இப்ப நான் உங்களிடத்துல வைக்க வேண்டிய ஒரு முக்கியமான கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இதற்கான கிரெடிட்டை இன்னைக்கு நீங்களும் நானும் கிறிஸ்தவர்களாக இருக்கிற நீங்கள் நானும் எடுத்துக்கொள்ள முடியுமா என்பதுதான் என்னுடைய கேள்வியா இருக்கு. அதை நான் என்ன சொல்றேன்னு புரியலையா? இந்த மாதிரி கிறிஸ்தவர்கள் எங்களுக்கு கல்வி கொடுத்தாங்க, தீண்டாமையை ஒழித்தார்கள், சில தவறான விஷயங்களுக்காக போராடினாங்க, இவங்க இல்லைன்னா இன்றைக்கு நாம எல்லாம் காட்டுவாசிகளை போல இருந்திருப்போம், இப்படி எல்லாம் மற்றவர்கள் நம்மை குறித்து சாட்சி கொடுக்குறாங்க பாத்தீங்களா? நான் கேட்கிறேன், அதையெல்லாம் நீங்களும் நானும் செஞ்சோமா, இல்லை என்னைக்கோ வாழ்ந்த மிஷினரிமார்கள் செஞ்சாங்களா? அதற்கான கிரெடிட்டை இன்னைக்கு நீங்கள் நானும் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உண்மையிலே நான் வெட்கப்படுகிறேன். ஏன் அப்படின்னு கேட்டா, இன்றைக்கு இன்றைக்கு நீங்களும் நானும் அதை தொடர்ந்து செய்ய வேண்டிய அந்த பணியை செய்யாம விட்டதுனால நம்ம என்னைக்கோ நடந்த சம்பவம் இன்றைக்கு நமக்கு கை கொடுக்கிறது, அது வேற விஷயம். ஆனா அதை தொடர்ந்து பண்ணி இருந்தா யாருமே நமக்கு ஆப்போசிட்டா இருந்திருக்க முடியாதுன்னு சொல்ல வர்றேன். கேரளாவில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றேன் பாருங்க. பிந்து அப்படிங்கிற ஒரு அம்மா, ஆலப்புழா பக்கத்துல. அந்த அம்மாவுக்கு கணவன் சின்ன வயதுல கணவன் இல்லை, ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு குடும்பம். கஷ்டப்பட்டு தன்னுடைய பிள்ளைகள், மூன்று பெண் பிள்ளைகளை நினைக்கிறேன், மூணு பெண் பிள்ளைகளை வளர்த்து வர்றாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு பிள்ளைக்கு எப்படியோ பேசி ஒரு கல்யாணத்தை முடிவு செஞ்சிட்டாங்க. ஒத்த பைசா கையில இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த கிராமத்துல அவங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற அந்த ஒரு இஸ்லாமிய பெண் பிந்துவை கூப்பிடுறாங்க, நீ வேணா ஒரு லெட்ரு போடுமா, எங்க ஜமாத்துல ஒரு லெட்ரு போடு. இந்த அம்மா ஒரு லெட்டர் எழுதுறாங்க, இந்த மாதிரி எனக்கு ஒன்றுமே கையில் காசு இல்லை, இப்போ இந்த கல்யாணத்தை வேற இப்போ நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நான் தள்ளப்பட்டிருக்கிறேன், எப்படி இந்த கல்யாணம் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல.
உடனே அங்க பேசி எல்லாம் முடிவு பண்றாங்க, எல்லாரும் வர்றாங்க, நாங்க பாத்துக்கிறோம், எங்க மசூதியிலே இந்த கல்யாணத்தை நடத்திக்கலாம், உங்க முறைப்படியே நடத்துக்குங்க, நாங்க இடம் தர்றோம், இன்னொன்னையும் செய்யறோம், எங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்தையும் கூப்பிடுறோம். ஆயிரம் பேருக்கு மேல கூப்பிட்டாங்க, எல்லாத்துக்கும் இவங்களே சாப்பாடு போடுறாங்க. அந்த அம்மா ஒண்ணுமே பண்ணல. இன்னொன்னு ஒண்ணு பண்ணாங்க, பத்து பவுன் செயின் போட்டு கையில ரெண்டு லட்சம் ரூபாய் பணத்தையும் கொடுக்குறாங்க, இந்தாங்க வச்சுக்கோங்க. இப்ப சொல்லுங்க, அந்த கிராமத்துல ஊர் ஜனங்கள் என்ன நினைப்பாங்க? பிரியமானவர்களே, அன்பை நாம எப்படி வேணாலும் காமிக்கலாங்க. நல்லது நடந்தா எல்லா இடத்துலையும் பாராட்டணும். அது இந்துக்கள் மத்தியில நடந்தாலும் சரி, இஸ்லாமியர் நல்லது செஞ்சாலும் சரி, கிறிஸ்தவங்க நல்லது செஞ்சாலும் சரி. ஒரு இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் புற மதஸ்தர்களுடைய நீதி நியாயத்தின்படி, அதாவது பிற சமயத்தாருடைய நீதி நியாயத்தின்படி கூட நடக்கவில்லையே அப்படின்னு சொல்லி இவர்களை இஸ்ரவேல் ஜனங்களை உணர்த்தி வைக்கிறார். இன்றைக்கு அப்படித்தான் உணர்த்தி வைக்க வேண்டி இருக்கிறது. ஒரு பிரபலமான ஊழியக்காரர் இருக்கிறாரு, வரி கட்டுறாரா இல்லையான்னு ஒரு சோதனையே நடக்குது. நீங்க வருஷத்துக்கு நூறு கோடி சம்பாதிக்கிறீங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒண்ணு இல்லைங்க, நீங்க பணம் வசூல் பண்ணுவதற்காக ஒவ்வொரு பெரிய ஊர்களிலும் பெரிய பெரிய என்னத்தை கட்டி வச்சிருக்கிறீங்க, ஆபீஸை கட்டி வச்சிருக்கிறீங்க. அந்த பெரிய ஆபீஸை இன்னும் கொஞ்சம் பெருசா கட்டி ஏழை மக்களுக்கு நீங்க ஒரு கல்யாணம் நடத்துறதுக்கு, ஒரு சின்ன ப்ரோக்ராம் நடத்துறதுக்கு அதை விட்டுருந்தீங்கன்னா போதும், ஜனங்கள் இன்னைக்கு நம்ம தலையில வச்சுட்டு கொண்டாடி இருப்பாங்க. பணத்தை வசூல் பண்ணுவதற்கு என்னென்ன வேலையை நம்ம பார்க்குறோம். ஒன்றும் இல்லை, வருஷத்துக்கு நீங்க நூறு கோடி சம்பாதிக்கிறீங்களா, ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒரு கோடி செலவழிச்சு ஒரு பெரிய கல்யாண மண்டபத்தை கட்டி அங்க ஃபுல்லா வசனத்தை ஒட்டுங்க. கர்த்தருடைய வசனம் இருக்கட்டும். ஏழை மக்கள் உங்க வீட்டுல கல்யாணம் நடக்கலையா வந்து பண்ணிக்கிங்கன்னு சொல்லுங்க. அந்த ஊர்ல யார் நமக்கு ஆப்போசிட்டா இருப்பான்னு பார்க்கலாம். மற்றவர்களை நேசிக்கிறோங்கிறது எதை காண்பிக்க முடியுங்க? அன்புல தானே காமிக்க முடியும். ஏங்க, நம்ம சுத்தி இருக்கக்கூடிய ஜனங்களை அன்னைக்கு மிஷினரி மார்கள் நேசித்தாங்க, சோ கொடுத்தாங்க. இன்னைக்கு நீங்கள் நானும் நேசிக்கிறோமான்னு நான் கேட்கிறேன். ஒருத்தர் நூறு கோடிக்கு நான் சபை கட்டணும்னு டிவி ஃபுல்லா சபை கட்டணும், நூறு கோடி எனக்கு தேவைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. நான் கேட்கிறேன், ஐயா ஒரு ஐம்பது கோடி கட்டிக்கிங்க, ஐம்பது கோடிக்கு நீங்க கட்ட முடியும். எத்தனாயிரம் பேர் உங்க சபைக்கு வர்றாங்களோ அத்தனாயிரம் பேரை உட்கார வைக்கிறதுக்கு ஐம்பது கோடியில நீங்க கட்டடம் கட்டிட்டு மீதி ஐம்பது கோடி இருக்கு பாத்தீங்களா? ஒவ்வொரு கோடிக்கு ஒரு ஐம்பது ஊர்ல ஐம்பது கட்டடத்தை கட்டி ஏழைகளுக்கு கொடுங்க. சபைக்கு கொடுங்கன்னு நான் சொல்லல, அந்த ஊர்ல இருக்கிற மக்களுக்கு கொடுங்க. இதை நீங்க யூஸ் பண்ணுங்க, ஒரு சமுதாய கூடமா யூஸ் பண்ணுங்க.
ஏன் நாம் அதை செய்ய முடியாதா? பிரியமானவர்களே, இன்னைக்கு பெரிய பெரிய ஸ்தாபனங்கள், ஏஜி, பெண்டேகோஸ்டே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் அந்த ஒரே ஸ்தாபனம் வளர்ந்து இருக்கிறது. அதுக்கு நம்ம ஆட்கள் தான் தலைவராக வேற இருக்கிறாங்க. எவ்வளவு பணம் அங்கு கொளிக்கிறது. என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் நாம? என்னைக்கோ வந்த மிஷினரிமார்கள் பள்ளிக்கூடம் கட்டினாங்கன்னு சொல்லி எத்தனையோ பேர் சாட்சி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நீங்கள் நானும் என்ன செஞ்சோங்கிறதான் கேள்வி. என்னையும் உட்பட தான் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். எவ்வளோ ஒரு என்ன சொல்றது, ஒரு சுயநலமான ஒரு கிறிஸ்தவர்களை நம்ம மாறி போயிட்டோம். ஒண்ணுல இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு பார்ப்போங்க. கத்தோலிக்கர்கள் பரவாயில்லையே, அவங்க அந்த பணியை இன்னும் அப்படியே செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. அவங்க பள்ளிக்கூடத்துல கல்வி கொடுக்குறாங்கன்னு நாமளும் சேர்ந்து அந்த கிரெடிட்டை வாங்கிட்டு இருக்கிறோம். பெரிய பெரிய பணம் படைத்த ஊழியர்களே, நாம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? மலைகளையும் நமக்கு தேவையான கூடுவதற்கான கட்டடத்தையும் தான் கோடிக்கணக்கில் கட்டிக்கிட்டு இருக்கோமே ஒழிய இந்த மக்களுக்காக நம்ம எதையுமே செய்யலைங்க. தேவனே தான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் அனுமதிச்சிருக்காருன்னு சொன்னா நம்புறீங்களா? நாம மாறணுங்கிறதுக்காக அனுமதிச்சிருக்கிறாங்கிறத ஏன் நாம அப்படி சிந்திக்க கூடாது? பிரியமானவர்களே, எத்தனை நாள் தான் இதே மாதிரி நாம என்னைக்கோ நம்ம மிஷினரிமார்கள் செஞ்ச அந்த ஒரு நற்செயல்களுக்குள்ளாக அதை ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு அவர்கள் மூட்டின தீயில நாம குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். என்னைக்கோ காமராஜர் ஒழுக்கமா வாழ்ந்தாரு, அவர் மாதிரி அரசியல்வாதி இல்லைன்னு இன்னைக்கும் அந்த கட்சிக்காரங்க அவரை போக்கஸ் பண்ணியே என்ன பண்ணுவாங்க, தேர்தல் எல்லாம் பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஏ அன்னைக்கு காமராஜர் இருந்தாரு, இன்னைக்கு அவரை மாதிரி யார் இருக்கிறா? அதே மாதிரிதான் இருக்கு. என்னைக்கோ செஞ்ச மிஷினரிமார்களுடைய நற்செயல்களுக்குள் நாம ஒளிந்து கொண்டு குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாம நமக்கு பணத்தை சேர்த்து கொண்டு பெரிய பெரிய ஆடம்பரமான என்ன சொல்றது சபை கட்டிடங்களை கோடி கோடியில நூறு கோடியில கட்டடம், எனக்கு பத்தாயிரம் கோடி சொத்து இருக்குன்னு ஒரு ஊழியர்களாக நம்ம இந்த அடிப்படையில போய் கொண்டு இருக்கிறோம். நாம் மக்களை நேசிக்க தவறிட்டோம். எனக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களை நேசிக்க தவறி தவறிட்டோம். எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்களை நேசிக்க தவறிட்டோம். பிரியமானவர்களே, நாம அன்பு செய்திருந்தால் இந்நேரம் கிறிஸ்தவர்களை எதிர்த்து ஒரு பையன் நின்றுக்க முடியாது. இன்னைக்கு பேட்டி கொடுக்குறாங்க அந்த ஸ்கூலை பத்தி. யாரும் வந்து அந்த ஸ்கூல்ல நாங்கெல்லாம் மன மதம் மாத்த, யாரும் எங்களை மதம் மாத்தலையா, அவங்க எல்லாம் ரொம்ப நல்லவங்க, சுத்தியில் இருக்கிற அந்த ஊர் மக்கள் பேசி கொண்டிருக்கிறாங்க. இப்ப நம்ம எல்லா கிறிஸ்தவ சமுதாய மக்கள் எல்லாம் சேர்ந்து சிந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். இதற்கு ஆதாரமாக ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் உங்களுக்கு முன்பதாக வைக்க விரும்புகிறேன். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் பாருங்க. பிற சமயத்தார் உங்களை அக்கிரமக்காரர் என்று விரோதமாய் பேசும் விஷயத்தில் அவர்கள் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு அவற்றின் நிமித்தம் சந்திப்பின் நாளிலே தேவனை மகிமைப்படுத்தும்படி நீங்கள் அவர்களுக்குள்ளே நல் நடக்கையுள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். ஒரே ஒரு சொல்யூஷன் தான் இந்த பிரச்சனை கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களை மேல குற்றம் சுமத்துகிறார்களா?
நீங்க அக்கிரமக்காரர்கள், மதம் மாற்றுகிறீங்க, நீங்க சுயநலமா நடக்கிறீங்க, இப்படி ஏதாவது குற்றம் சுமத்தி கொண்டிருக்கிறார்களா? பைபிள் ஒரே ஒரு சொல்யூஷன் கொடுத்துருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, நற்கிரியைகளை அவங்களுக்கு முன்னாடி செய்யுங்க, நல் நடக்கை உள்ளவங்களா நடந்து கொள்ளுங்க, நற்கிரியைகளை செய்யுங்க. வேற ஒண்ணு நம்ம தே செய்ய வேண்டியது இல்லைங்க. நமக்கு நாம வந்து போய் நாங்கெல்லாம் மதம் மாத்தலைங்க, அதை செய்யல இதை செய்யலன்னு எதுவும் வாதாட வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஜனங்கள் நமக்காக வாதாடுவார்கள், ஜனங்கள் நமக்காக பேசுவார்கள், எல்லாம் நமக்காக நிற்பாங்க. யாராவது ஒருத்தர் வந்து நீ மதம் மாத்திரியா அப்படின்னு கேட்டா ஜனங்கள் போய் நிற்பாங்க. ஏயா அவங்க இந்த ஊர்ல என்னென்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க செய்யறதுல கால் தூசி நீ செஞ்சிருக்கியா கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? கேட்பாங்க. இப்பவே பல பேர் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எதை அடிப்படையா வச்சு? என்னைக்கோ மிஷினரிமார்கள் செஞ்ச ஒரு வேலையை வச்சுக்கிட்டு இன்னைக்கும் நமக்கு மக்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படியானால் இந்த காலகட்டத்தில் நாம எந்த அளவுக்கு செஞ்சிருக்கணும்? பிரியமானவர்களை யோசிங்க. இன்னமும் அன்னைக்கு மிஷினரிமார்கள் விட்டு சென்ற என்ன சொல்லுவது அந்த கல்லூரியையும் ஸ்கூலையும் ஒழுங்கா நடத்த தெரியாம ரொம்ப மோசமான நிலைமைக்கு ஆக்கி விட்ட சபைகளும் இருக்கின்றன. வெக்கக்கேடு, ஊழல் நிரம்பி இருக்கிறது. இன்னும் பல பேர் வந்து அந்த மிஷினரிமார்கள் விட்டு சென்ற கட்டடத்தை வித்து தின்ன ஆட்களும் இருக்கிறாங்க இருக்காங்க நல்ல செய்யறவங்களும் இருக்கிறாங்க, இந்த மாதிரி ஆட்களும் இருக்கிறாங்க. இப்படி இருக்கும் பொழுது நாம எப்படி ஜனங்களுக்காக நிக்க முடியும்னு நான் கேட்கிறேன். சிந்திப்போம், விழித்தெழும்புவோம். இது நமக்கு கிடைத்திருக்கிற ஒரு வாய்ப்பு, நம்மை மாற்றிக்கொள்ளுவோம். அதனால உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் என்று நம்புகிறேன். ஒரு பாரத்தில் நான் இதை பேசி இருக்கிறேன். இந்த பதிவு சிலருக்கு மனதை புண்படுத்தி இருக்கலாம், பரவாயில்ல, அது புண்படுத்தின மாதிரியே இருக்கட்டும். உணர்த்தப்பட்டவர்கள் அதை புரிந்து கொள்ளுவார்கள். சிலருக்கு கோபம் வரத்தான் செய்யும், பட் அதற்காக நான் கவலைப்பட போறது இல்லை. கர்த்தர் உங்களுக்கு இதை புரிய வைப்பாராக. ஆமென். God bless you. Thank you.